புலம்பல் அதிகாரம் மூன்று வசனம் இருபத்தி இரண்டு. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. எத்தனை பேர் நீங்கள் சொல்ல முடியும், நான் இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னா ஏசப்பாவுடைய சுத்த கிருபை, அவருடைய கிருபையினால தான், அவர் எனக்கு பாராட்டின அந்த கிருபையினால தான் இன்னைக்கும் நான் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு. எத்தனை பேரோ நம்மளை அழிக்கணும்னு பிளான் போட்டாங்க, இவ அழிந்து போகணும்னு. என்னங்க நீங்களே எத்தனை வாட்டி ச நான் ஏன் இன்னும் உயிரோடு இருக்கணும், பேசாமல் இறந்து போயிட்டேன்னா தான் இவங்களுக்கெல்லாம் புரியும், யாருமே இவங்களுக்கெல்லாம் அப்போ தான் புரியும் அப்படின்னு சொல்லி நாமளே நம்மளை அழிக்கும்படி அநேக திட்டங்கள் போட்டோம், அநேக எண்ணங்கள் நமக்குள்ளே வந்துச்சு. ஆனால் நம்மை படைத்த தெய்வம் நம்மை அவருடைய கைக்குள்ள அப்படியே நம்மளை மறைத்து கொண்டபடியினால நம்ம இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோம். இருதயத்தில் கையை வச்சு சொல்லுங்க, ஏசப்பா நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னா உங்களால் மட்டும்தான், நீங்கள் தான் என்னை உயிரோட வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. நான் நிர்மூலமாகாமல் இருக்கிறது உங்களுடைய கிருபாப்பா, உம்முடைய கிருபைக்காக நன்றின்னு சொல்லுங்க. இனிமேலும் அந்த கிருபை, அந்த கரம் உங்களை தாங்கும். இதுவரைக்கும் ஏந்தினவர் இனிமேலும் உங்களை ஏந்துவாங்க. இதுவரைக்கும் உங்களை சுமந்தவர் இனிமேலும் உங்களை சுமப்பாங்க. இதுவரைக்கும் உங்களை தாங்கினவர் இனிமேலும் உங்களை தாங்குவாங்க. இந்த உலகத்தில் நம்ம நிறைய பேர்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒன்றை தான் ஏசப்பா நம்ம வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் கண்ணால் நம்மளால் பார்க்க முடியல. பட் ஏசப்பா நம்ம சுமக்கிறாங்க, நம்மளை ஏந்துறாங்க, நம்மளை தாங்குறாங்க, அவருடைய கரத்துக்குள்ளே நம்மளை மறைத்து வைத்திருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கும் நம்ம நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லையாமா. அவ்வளோ இரக்கம் நம்ம மேலே பாராட்டுறாங்க. நேற்று கூட நம்ம பார்த்தோம்ல, நம்மளுடைய குறைகளை அவர் ஏற்றுக்கொண்டாராம். அந்த ஒரு இரக்கம்தாங்க இன்றைக்கும் நம்மளை கொண்டு வந்துட்டுருக்கு. இப்போது அஸ் அ பேரண்ட்டாக நம்ம சொல்ல முடியும், திருமணமாகி குழந்தைங்களை பெற்றவர்களுக்கு பிள்ளைங்க தப்பு பண்ணால் உடனே அடிச்சிடுறோம். அவங்க எவ்வளோ சின்ன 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 தப்பு பண்ணால் கூட, ஏன் நீ இந்த தப்பு பண்ண, ஏன் நீ என் பேச்சு கேட்கல அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளோ பிள்ளைங்களை ஹர்ட் பண்ணுறோம், திட்டுறோம், அடிக்கிறோம்.
ஆனால் நம்ம எவ்வளோ பெரிய பெரிய தவறுகளை பண்ணுறோம், ஏசப்பாவுக்கு ரொம்ப துக்கப்படுத்துகிறோம். ஆனாலும் ஏசப்பா எவ்வளோ இரக்கமாக நம்மளை பாதுகாத்துட்டு வராங்க. அவர் நினச்சிருந்தா நம்மளை எப்போவோ அழித்து போட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் நம்மளை பாதுகாக்கிற ஒரு தெய்வமாக நம்ம கூடவே இருக்கிறாங்க. அவருடைய இரக்கங்களுக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லாமா? ஏசப்பா, நான் தப்பு பண்ணேன், ஆனால் என்னை அழித்து போடாமல் அந்த தப்பை கரெக்ட் பண்ணி அந்த தீமையை எப்படி நன்மையாய் மாற்றலான்னு நீங்கள் எனக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற நல்ல ஒரு தகப்பனாய் இருக்கிறீங்க. என் மேலே நீங்கள் பாராட்டின அந்த இரக்கங்களுக்காக உமக்கு நன்றி அப்பான்னு சொல்லுங்க. முடிவே இல்லாத உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி அப்பா. என் மேலே நீங்கள் பாராட்டுகிற உம்முடைய கிருபை, அந்த தயவு, அந்த இரக்கம், இதுக்கெல்லாவற்றுக்கும் நான் என்னத்தை செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னுடைய கரங்களை கூப்பி சொல்கிறேன், நன்றி அப்பா, நன்றி அப்பான்னு மட்டும் சொல்லுங்களேன். நன்றி அப்பா, நன்றி. என்னை மாய்த்து கொள்ளணும்னு நான் போட்ட திட்டத்தையும் நீங்கள் செயல்படுத்தலை. மனிதர்கள் எனக்கு விரோதமாக போட்ட திட்டங்களையும் நீங்கள் செயல்படுத்தலை. பிசாசுடைய திட்டங்களையும் நீங்கள் செயல்படுத்தலை. சேர்ந்து எனக்கு விரோதமாக பேசினாங்க, ஒரு கூட்டமாக கூடி எனக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணினாங்க. ஆனால் எதையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணலை. எனக்காக நீங்கள் நின்னீங்க, என்னை பாதுகாத்தீங்க. உங்கள் கரங்களுக்குள்ளே நான் இருந்தபடினால இன்றைக்கும் நான் நிற்கிறேன். உம்முடைய இரக்கங்கள் என்னை எந்த விதத்துலையும் சேதப்படாமல் பாதுகாத்தது. நன்றி அப்பா, உம்முடைய அன்புக்காக நன்றி. நீர் என் மேலே காட்டின அந்த கிருபைக்காக, இரக்கங்களுக்காக உமக்கு நன்றி அப்பான்னு சொல்லுங்க. கர்த்தருடைய கண்கள் உங்களை நோக்கி பார்க்குது. நீங்கள் மனம் உடைந்து ஏசப்பாவை நோக்கி பார்த்து, ஏசப்பா நீங்கள் நீங்கள் தான் என்னை உயிரோட வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுகிற அந்த வார்த்தை வந்து அது உண்மை. ஆனால் நம்ம உணர்ந்து அதை சொல்லும்போது ஏசப்பா நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ நம்ம ஒருத்தவங்க கிட்ட ஒரு அன்பை காட்டுறோம், அந்த அன்பை அவங்க புரிந்து கொள்ளாமல் நம்மளை திருப்பி ஹர்ட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ல. ஆனால் அந்த அன்பை அவங்க புரிஞ்சு, நீ எனக்காக தான் நீ இவ்வளோ கஷ்டப்படுற, எனக்காக தான் நீ இவ்வளோ சகிக்கிற அப்படின்னு அவங்க சொல்லும்போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும்ல. அந்த சந்தோஷத்தை நம்ம ஏசப்பாவுக்கு கொடுக்கலாமா? ஏசப்பா, இது வரைக்கும் நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன்னா நீங்கள் தான்ப்பா என்னை உயிரோடு வச்சுருக்கிறீங்க, நீங்கள் தான்ப்பா என்னை பாதுகாத்துட்டு வர்றீங்க, நீ உங்கள் கிருபை தான்ப்பா, உங்கள் இரக்கம்தான்ப்பா இன்றைக்கும் என்னை நிற்க வச்சிருக்கு, நன்றி அப்பான்னு சொல்லுங்கள். ஏசப்பாவோட ரொ இருதயம் ரொம்ப சந்தோஷப்படும். ஏசப்பா உங்களை பார்த்து என் பிள்ளை அப்படின்னு இல் நீங்கள் இப்படி சொல்லாட்டி கூட நீங்கள் அவருடைய பிள்ளை தான். ஏசப்பா உங்களை நேசிப்பாங்க, ஏசப்பா உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்வாங்க. ஏன்னா அவர் உண்மையுள்ளவர். ஏசப்பா ரொம்ப நல்லவங்க. ஆனால் இப்படி நம்ம ஏசப்பாவை அப்படி நம்ம சொல்லும்போது ஏசப்பாவை நம்ம பிரியப்படுத்துகிறோம். ஏசப்பா நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இருதயத்தில் கையை வச்சு சொல்லுகிற இந்த வார்த்தை அப்படியே நம்மளுடைய இருதயம் உடைந்து சொல்லலாம், இதுக்கு நான் பாத்திரவான் இல்லை, நான் உயிரோடு இருக்கிறதுக்கே நான் தகுதி இல்லை, ஆனால் நீங்கள் என்னை உயிரோடு வச்சுருக்கிறீங்க. ஸோ உங்களை இன்னைக்கு உயிரோடு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் செய்ய வேண்டிய காரியங்கள் இன்னும் அதிகமாக இருக்குது. ஆமாங்க, இந்த நிலைமை தொடராது. சில பாதையின் வழியாக நீங்கள் கடந்து வந்தீங்க. அந்த பாதையின் வழியாய் அநேகர் கடந்து போனாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க உயிரோடு இல்லை. ஆனால் இன்றைக்கும் நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை தேடி சில ஆசிர்வாதங்கள் வருகிறது. உங்களுக்குன்னு ஏசப்பா சிலவைகளை வைத்திருக்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கும் நம்மளை உயிரோடு வச்சிருக்கிறாங்க. ஸோ காலம் தாமதித்தாலும் காத்திருங்கள். உங்களுக்கு வேண்டியது உங்களிடத்துல வந்து சேரும். அப்பா உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்ப்பாங்க. உங்கள் கைகளை பிடிச்சி கையை நீட்டி இந்தா வச்சுக்கோ, இது உனக்கு தான் அப்படின்னு ஏசப்பா தருவாங்க. அந்த டைமுக்காக நம்ம காத்திருக்கணும். கரெக்டான டைமில் உங்களுடைய இருதயத்தின் விருப்பங்களை எல்லாம் அப்பா நிறைவேற்றுவாங்க. கரெக்டான டைமில் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் அப்பா உங்களிடத்துல கொண்டு வந்து சேர்ப்பாங்க. கர்த்தர் உங்களை இம்மட்டும் காத்தார், இனிமேலும் பாதுகாப்பார். இன்னைக்கு ஃபுல்லாக இதை நம்ம சொல்லிகிட்டே இருக்க போகிறோம், நன்றி சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். உங்கள் கிருபைக்காக நன்றி. இம்மட்டும் நான் நிர்மூலமாகாமல் இருக்கிறேன், இம்மட்டும் என்னை நீங்கள் நிற்க வச்சிருக்கிறீங்க, நன்றி அப்பா. உங்கள் இரக்கங்களுக்கு முடிவே இல்லை அப்பான்னு சொல்லுங்க. இன்னும் அந்த கரம் உங்களை தாங்கும், ஏந்தும், சுமக்கும், சுகமாயிருக்க பண்ணும். உங்களை தாங்கின அதே கரம் உங்களுடைய தலைமுறைகளை தாங்கும், உங்களுடைய பிள்ளைகளை தாங்கும். ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. இதுவரை உங்களை தாங்கின கிருபை இனிமேலும் உங்களை தாங்கும், உங்களுடைய பிள்ளைகளையும் தாங்கும். அவருடைய கரத்துக்குள்ள உங்களை வைத்திருந்தாங்க, உங்கள் பிள்ளைகளையும் வைத்திருப்பாங்க. சத்துருடைய திட்டம், மனுஷிக திட்டம் ஒன்றும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களுடைய குடும்பங்களையும் உங்களுக்குண்டான எதையும் தொட முடியாது. கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். நன்றி சொல்லுங்க. அவருடைய கரம் உங்கள் மேலே, உங்கள் பிள்ளைகள் மேலே, உங்கள் தலைமுறைகள் மேலே, உங்கள் குடும்பங்கள் மேலே ஆசிர்வாதமாய் இருப்பதாக. ஆமேன். Have a wonderful day. God bless you.